Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த 4 தினங்களாக 2 பெரிய நடிகர்களின் உடல்நிலை பற்றிய செய்திகள் அல்லது வதந்திகள், இதை எப்படி வேணா வச்சுக்கலாம். இதுதான் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டு வருது. ஏன்னா வேற கண்டென்ட் வேற இல்லை யாருக்கும். அதனால ஒரு வதந்தி ஒரு செய்தி அப்படி வச்சுக்கலாம். அதை இந்த வதந்தி யாரை பற்றியதுன்னா அஜித் அவர்களை பற்றியது. அஜித்தோட ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு அதில் வந்து அவர் உடல் மெலிந்து முகமெல்லாம் வந்து ஒரு மாதிரி சுருக்கம் விழுந்து நோய்வாய்ப்பட்டு மீண்டு வந்தவர் போன்ற ஒரு தோற்றத்தில் அந்த புகைப்படத்தில் காட்சியளித்தார். அவர் கூட ஒரு ரசிகர் படம் எடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு புகைப்படம் வெளியாகி இருந்தது. அதை வச்சுட்டு வந்து நிறைய பேர் வந்து அஜித்துக்கு என்ன வியாதி, அஜித் ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவர், அவர் ஏற்கனவே நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் அவருக்கு போயிருக்கு, அதனுடைய பக்க விளைவாக தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் வந்து நிறைய செய்திகள் வந்தது. ஆனா உண்மை என்னன்னு இதை வந்து கொஞ்சம் யாருமே வந்து அதை விசாரிக்க கூட இல்லை போல இருக்கு. உண்மையில அஜித்துக்கு அந்த மாதிரியான எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவர் நல்ல ஆரோக்கியத்தோட, அதுவும் இல்லாம நல்ல அவருடைய தோற்றம் வந்து முன்னை விட இன்னும் ஒரு இளமையா கம்பீரமா இருக்கிற மாதிரி தான் அஜித்துடைய இன்றைய தோற்றம் இருக்கு ஆக்சுவலா. அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, சில வாரங்களுக்கு முன்பு Vidaamuyarchi படத்தினுடைய படப்பிடிப்பு இறுதிக்கட்ட அந்த படப்பிடிப்பு நடந்ததில்லை, அந்த பாடல் ஷூட் பண்ணாங்களே, அந்த பாடல் ஷூட் பண்ணும்போது அஜித்தோட லுக்கு எல்லாருமே பார்த்துருப்பீங்க, படங்கள் நிறைய ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து அஜித் மிக இளமையா கோட் சூட்ல வந்து ஒரு லோக்கல் ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்ற அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டா வந்து இருந்தார். அப்படி இருக்கிற ஒரு மனிதர் எப்படி வந்து உடல்நிலை சரியில்லாம போகும், எப்படி வந்து அவரு மெலிந்த தோற்றத்தோடு வருவார்? இந்த அடிப்படை ஒரு சிறு ஒரு விஷயம் தான் இது. இந்த சிறிய விஷயத்தை கூட யோசிக்காம இப்பதானே ஷூட்டிங் போனாரு, அது இல்லாம ரேசிங் போயின்னுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி அவருடைய தோற்றம் திடீர்னு வந்து மாறும் அப்படின்ற கேள்வியை யாருக்கும் ஏன போல இருக்கு. இதை வச்சு நிறைய பேர், அதாவது சினிமா பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே வந்து இணையத்துல, குறிப்பா வந்து யூடியூப்ல நிறைய பேசியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு பக்கம் வந்து ரொம்ப வருத்தமா தான் இருந்தது. ஏன்னா அவர் யாரும் தெரியாத மனிதர் அல்ல, அல்லது பொதுவெளியில் நடமாடாத ஒரு நபர் அல்ல. அவர் வந்து எப்போதும் போல அவர் அவருடைய வேலைகள்ல பிஸியா இருக்காரு. ரேஸ்ல, குறிப்பா ரேஸ்ல பிஸியா இருக்காரு. ரேஸ்ல கலந்துக்கிற ஒருத்தர், கார் பந்தயத்துல, சர்வதேச அளவிலான கார் பந்தயத்துல கலந்துக்கிற ஒருத்தர் தன்னுடைய உடம்பை எவ்வளவு ஃபிட்டா வச்சிருக்கணும், எவ்வளவு ஃபிட்டா இருந்தா அந்த மாதிரி பந்தயத்துல தைரியமா போயிட்டு இருந்த அந்த மாதிரி ஒரு பந்தயத்துல கலந்துக்கிற ஒரே இந்திய நடிகர் யாருன்னா அஜித் தான். இன்றைய தேதிக்கு ஒரே நடிகர் வந்து அஜித் தான். ஸோ அப்படி ஒரு பெரிய ஒரு போட்டி அது. அதுல கலந்துக்கணும்னா என்ன மாதிரி மன உறுதி, உடல் உறுதி, ஃபிட்னஸ் இருக்கணும். அப்படி இருக்கிறதுனால தானே அவர் போய் அதுல கலந்துக்கிறாரு. இன்னொன்னு, இதுக்கு முன்னதான் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னதான் அஜித் வந்து அவ்வளவு ஹேண்ட்ஸமா அஜித் திருச்சாவும் இருக்கிற அந்த படங்கள் எல்லாம் வெளியாச்சு.
அதனால இது எந்த அளவுக்கு பொய்யான தகவல்களை விசாரிக்காம அதையே வந்து உண்மை போலவே வந்து பேசுறாங்க. பொய்யான காரணங்களை வேற இதுக்கு சொல்றாங்க. இதனாலதான் இப்படி ஆயிடுச்சு, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவங்களே கற்பிதங்களை வச்சுக்கிட்டு மக்களை வந்து ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்காக, கண்டென்ட் இல்லைன்னா என்ன வேணா பேசலாம், அதான் இது. அதுக்கு உதாரணம் தான் வந்து அஜித் மேட்ரு. இன்னொன்னு Vishal. அது Vishal வந்து அண்மையில மதகஜராஜா அவருடைய படம் பெரிய இடைவெளிக்கு பிறகு அந்த படம் வந்து வெளியேறுது. அந்த படத்துக்கான ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு Vishal வந்திருந்தாரு. அவர் வரும்போதே வந்து அவருடைய தோற்றம், அவருடைய நடை, அவருடைய உடலில் தெரிந்த தளர்வு, இது எல்லாமே வந்து பார்க்க முடிஞ்சது. அதன் பிறகு வந்து அவர் நிகழ்ச்சியில பேசும்போது அவருக்கு நிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்தது. அவரு உடல் நடுங்குது, மைக்கை பிடிக்க முடியல, கை படபடங்குது, கண்ணீர் வடியுது அவருக்கு கண்ணில். ஒரு மாதிரி வந்து ரொம்ப பரிதாபமான ஒரு நிலை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா Vishal வந்து ரொம்ப காலமா வந்து இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வந்து உடனே பல பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. Vishal வந்து அண்மையில் கூட வந்து புதுவெளியில அரசியல் பேசினாரு. ஏன் அந்த விஜயோட விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு தொண்டர்களில் ஒருத்தரா நானும் போய் கலந்துட்டேன் அப்படின்லாம் வந்து அறிக்கை விட்டாரு. பேசுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்பெல்லாம் நல்லா தான் இருந்தார். அவருக்கு உடல் நடுக்கமோ கை கால்கள் அவருக்கு நல்ல ஆரோக்கியமா தான் தெரிஞ்சாரு. அப்போ அது என்னன்னா அவர் பேசுனதெல்லாம் காமெடியா தான் பார்த்தாங்க. Vishal அரசியல் பேசினாலே அது காமெடி, சினிமாவை அவர் கண்டுக்க மாட்டாங்க. அவர் அரசியல் பேசினாலே அது காமெடி அப்படின்னு தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் நிறைய ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு இருந்தாரு, நிறைய பேசிக்கிட்டு தான் இருந்தார். இப்போது இந்த விழாவில் பார்க்கும்போது அவர் அந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் இருந்தாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களே ஒரு காரணத்தை சொன்னாங்க. அவருக்கு குளிர் காய்ச்சல், விஷ காய்ச்சல், அதனால வந்து உடல் நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த உடல் நடுக்கத்தோடயே வந்து தன்னுடைய ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து போறது பெரிய ஒரு விஷயம் தான். அதை வந்து அதை பாராட்டலாம். அதே நேரம் அவர் உடல்நிலை என்ன அப்படின்னு பல்வேறு விதமான கருத்துக்களை எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிலர் எக்ஸ்ட்ரீமா போயிட்டு அவர் வந்து நிறைய போதை மருந்து பயன்படுத்துறாரு, பெண்கள் விஷயத்துல வந்து அவர் ரொம்ப மோசம், அதனாலதான் வந்து அவருக்கு உடல்நிலை இந்த மாதிரி ஆயிடுச்சு, கை கால்கள்லாம் நடுக்க வந்துடுச்சு, ஒரு வயதான காலத்தில் வருகிற அந்த முதிர்வு நிலை வந்து இப்பயே அவருக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பலர் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன கொடுமைன்னா, இவங்க இது வரைக்கும் அப்ப Vishal ஐ பத்தி இவ்வளவு தெரிஞ்சிருக்குல்ல, அவருக்கு வந்து பெண்கள் விஷயத்துல மோசம், அதே போல போதை மருந்து வந்து பயன்படுத்துறாரு, குடிக்கு வந்து அவர் அடிமையாயிட்டாரு, இதெல்லாம் நான் சொல்லலைங்க, இதெல்லாம் இப்போ நீங்க இணையத்தை திறந்தீங்கன்னா இந்த வீடியோக்கள் வந்து அப்படியே சரம் சரமா கொட்டும். இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. Vishal வந்து நடிகர் சங்கத்தோட ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அதே போல ஏற்கனவே தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்தவர், பல விஷயங்கள்ல வந்து வெளிப்படையா பேசக்கூடியவர், அப்படிப்பட்ட ஒரு திரையுலக பிரமுகர் அவரு. அவருக்கு இத்தனை மோசமான பழக்கம் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, ஏன் எத்தனை நாள் சும்மா இருந்தீங்க? அது அப்ப இருந்தே சொல்லியிருக்கலாமே. அப்ப இருந்தே சொல்லியிருந்தா Vishal வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அவரு தெரிஞ்சிருக்கலாம், அல்லது பலர் கண்டிச்சிருக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாங்கல்ல. இப்ப அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே இவங்க எல்லாருமே போய் பக்கத்துல இருந்து அவர் குடிக்கிறதையும் போதை மருந்து எடுத்துக்கிறதையும் அல்லது பெண்கள் கூட அவர் உல்லாசமா இருக்கிறதையும் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க மாதிரியே வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது ரொம்ப காமெடியா இருக்கு. உடல்நிலை சரியில்லை, நிச்சயமா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவருக்கு எது சரி தவறான பழக்கம் இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். அந்த காரணம் அது இப்பதானே உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் வந்து எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியும் இது எல்லாத்தையுமே பக்கத்துல வந்து பார்த்த மாதிரியும் வந்து இப்ப சொல்றதுங்கிறது அயோக்கியத்தனம், நிஜமாவே அயோக்கியத்தனம். இப்போ அவரு உடல்நிலை சரியில்லை காரணம் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அப்போ அதற்கு வந்து ஒண்ணு சீரியஸாவே அவருக்கு வேற ஏதாவது நர்வ்ஸ் ப்ராப்ளம், அதாவது நரம்பு தொடர்பான நரம்பு தளர்ச்சியோ அல்லது நரம்பு தொடர்பான ஒரு வியாதி அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அதை சரிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுமோ அது எல்லாத்தையும் வந்து கண்டிப்பா பண்ணதான் போறாங்க. அவரு அதுவும் சக நடிகர்கள், அவருக்கு வந்து இந்த அந்த தலைமுறை நடிகர்கள், அதாவது அந்த 2K தலைமுறை நடிகர்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி அல்லது ஆர்யா அல்லது இந்த அவர் பேர் என்ன, விஜயோட தம்பி இருக்காரு விக்ராந்த், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். அவரை வந்து எப்பயுமே அவரது வட்டத்திலே இருக்கிறவங்க கூடவே பயணிப்பவர்கள். அவங்கெல்லாம் எல்லாருமே கண்டிப்பா கூட இருந்து பார்த்துக்க தான் போறாங்க. நீங்க சொல்கிற இத்தனை பழக்கங்கள் Vishal உக்கு இருந்தா இந்த நடிகர்கள் இவங்களுக்கெல்லாம் அது தெரியாமையா இருக்கும், அல்லது வெளியில யாருக்குமே தெரியாம இருந்திருக்கும். அதனால ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு உடனே எல்லா காரணமும் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சொல்றதை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. அவர்கள் உடல்நிலை நிச்சயமா அவங்க அதை பார்த்துப்பாங்க, அதுல இருந்து மீண்டு வருவாங்க. ஏன்னா Vishal ஐ பொறுத்த வரைக்கும் ஏன் இதை நான் பேசுறேன்னு சொன்னா, எனக்கு Vishal பேசுற எதுலையுமே வந்து உடன்பாடு கிடையாது. Vishal அரசியல் பேசுனா சரி, சினிமா தொடர்பா அவர் பேசுறதும் சரி, எல்லாமே அபத்தமா இருக்கும், அது வேற விஷயம். ஆனா அந்த உடல்நிலை பிரச்சனைன்னு வரும்போது அது அண்மை காலம் வரைக்கும் நான் பார்த்திருக்கேன் Vishal ஐ. அண்மை காலம் வரைக்கும் வந்து அவர் நல்லா தான் இருந்தார், பொது வெளியில நல்ல ஆரோக்கியத்துடன் தான் வந்தார். இப்பதான் அவருக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொன்னா ஒண்ணு உண்மையிலேயே அந்த காய்ச்சல் காரணமா இருக்கும், அல்லது வேற ஏதோ ஒரு நரம்பு தொடர்பான ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம் நிச்சயமா. அதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், நிச்சயமா சரி பண்ணிப்பாங்க. இன்னும் ஒரு வாரத்துல வந்து அவரு தெம்பா வந்துருவாருன்னு சொல்றாங்க Vishal நெருக்கமா இருக்கிற நண்பர்கள் எல்லாம். அதனால தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வந்து ஒரு பொது வெளியில ஒரு பிரபலங்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். உண்மையிலே உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருந்தா அது முன்கூட்டியே சொல்லணுங்க. அதுதான் வந்து ஆரோக்கியமானது, இந்த துறைக்கு தேவையானதும் கூட. எல்லாம் தெரிஞ்சுதான் நீங்க முன்னாடியே சொல்லுங்க, பொது வெளியில பரப்புங்க. அது தாராளமா அவங்க திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா அது அமையும். இந்த நேரத்துல இப்போ அடிச்சாதான்டா அடி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறானது.